நம்ம மீடியா தர்பார் ஏற்கனவே சொல்லியிருந்தோம், நம்ம super star rajinikanth Nelson இயக்கத்தில் சன் பிக்சர்ஸ் தயாரிப்பில் அனிருத் இசையில் உருவாக போகிற jailer 2 படத்தோட ப்ரோமோ ஷூட் வந்து நடந்துச்சு. அதை வந்து பார்த்தீங்கன்னா பொங்கலுக்கு ரிலீஸ் பண்ண போகிறாங்க மாலை 6 மணிக்கு அப்படின்னு இருந்தோம். கரெக்டாக சொல்லி வச்ச மாதிரியே நேற்று மாலை 6 மணிக்கு வந்து பார்த்தீங்கன்னா jailer 2 படத்தோட ப்ரோமோ வீடியோவை விட்டுட்டாங்க. ஸோ வீடியோ பார்த்தீங்கன்னா வழக்கமாக நெல்சனோட எல்லா படங்களுக்கும் ஒரு சின்ன ஒரு கலாட்டா ஒரு ட்ராமா பண்ணுவார் பார்த்தீங்களா, அதை அப்படியே பண்ணியிருந்தார். ஓப்பன் பண்ணால் நம்ம அனிருத்தும் நெல்சனும் பார்த்தீங்கன்னா கண்ணில் வந்து மாஸ்க் போட்டுக்கிட்டு ஒரு மெடிடேஷன் பண்ணுற மாதிரியான ஒரு பொசிஷனில் இருக்காங்க. சைக்ளோன் புயல்லாம் வரப்போகுது அப்படிங்கிற பேச்சுவார்த்தைலாம் போயிட்டுருக்கு. பேசாமல் கோவாவுக்கு போல சென்னைக்கே போயிடலாம், கோவாவில் ஸ்டோரி டிஸ்கஷன் பண்ண வந்தால் வேறு ஏதோ தோணுது அப்படின்னு பேசிகிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா வழக்கம் போல் jailer படத்தில் என்ன நடந்துச்சோ அதே மாதிரி ஆட்கள் ஒன் பை ஒன்னாக வந்து முதுகில் கத்தி குத்து ஏற்பட்டு இன்னும் பல ஆயுதங்கள் தாக்கப்பட்டு ஒன் பை ஒன்னாக விழுறாங்க. யாரா அப்படின்னு பார்த்தா ஒரு பெரிய ஒரு அதிரடியான சுவரை இடிச்சுக்கிட்டு ஒரு கேரக்டர் வருது. யாருன்னு பார்த்தா அது வந்து நம்ம super star rajinikanth. அவரை வந்து பார்த்தீங்கன்னா அந்த பில்டிங்லேருந்து வெளியே வந்ததுக்கப்புறம் தான் காட்டுறாங்க. ஸோ அதுக்கப்புறம் அவரை தாக்குறதுக்காக அந்த மதில் சுவரை உடைத்து கொண்டு 2-3 ஜீப்லேருந்து 2-3 கும்பல் வந்து பார்த்தீங்கன்னா அதிநவீன ரக துப்பாக்கிகளை நீட்டி அவரை சுட முயற்சிக்க, வழக்கம் போல் எங்கேருந்து குண்டு பாஞ்சோ தெரியல, பல குண்டுகள் வந்து அந்த ஜீப்லாம் பிளாஸ்ட் ஆக அந்த பில்டிங் எரியுது. குறிப்பாக நெல்சனும் அனிருத்தும் இருக்கும்போது அவர் கண்ணி வெடி மாதிரியான ஒரு பாம்பை போட்டு வந்தார் பார்த்தீங்கன்னா, அது வெடிச்சிருக்கு ஏற்கனவே. இப்போ அங்கிருந்து தான் அனிருத்தும் நெல்சனும் அதை எட்டி பார்க்குறாங்க. அப்போ அவங்களுக்கு ஒன்று தோணுது, இப்போது நாம் இதையே பண்ணிடலாமே, அதாவது jailer 2வே பண்ணிடலாமே, jailer படத்தோட சீக்குவலை அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வராங்க. வழக்கம் போல் பேக்ரவுண்டில் அனிருத்தோட மாசான ஒரு பிஜிஎமும் அவரோட வாய்ஸில் வந்து jailer படத்தை வந்து அந்த ஒரு சாங்கும் பார்த்தீங்கன்னா உன் அலும்பை பார்த்தவன் அந்த சாங்கோட பேக்ரவுண்டில் பயங்கரமான விஷுவலில் வந்துட்டுருக்கு. ஸோ பார்க்கும்போது வந்து இன்னும் நெல்சன் வந்து அந்த பிரேக்கிங் பேடோட அதே அந்த மூட்லேருந்து வெளியே வரல அப்படிங்கிறது கிளியராக தெரியுது. ஸோ விஷுவல்ஸ் எல்லாமே அதை மைண்ட் பண்ணி தான் இருந்துச்சு. ஸோ ஓவராலாக இந்த jailer 2 படத்தோட ப்ரொமோஷன் வெளியே ஆயிடுச்சு. இப்போது ஷூட் எப்போ, இந்த படத்தில் வேறு எந்தெந்த ஆர்டிஸ்டெல்லாம் நடிக்க போகிறாங்க, டெக்னீஷியன்லாம் யார் அப்படிங்கிற விவரத்தை ஒன் பை ஒன்னாக சொல்ல போகிறாங்க. எல்லாத்துக்கும் மேலே இந்த jailer 2 படத்தோட ப்ரோமோ எந்த அளவுக்கு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு, எந்த அளவுக்கு மாசாக இருந்துச்சு, இல்லை உங்களுக்கு வேறு ஏதாவது உடன்பாடு இல்லாமல் மாற்று கருத்து ஏதாவது இருக்கா, எதுவாக இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.